உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. சோ இன்னைக்கு அருள்மொழியில நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தேவைப்படுற ஒரு டாபிக் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா நம்மளுடைய மனநிலையை பத்தி, நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கணும் டெய்லி பேசிஸ்ல. டெய்லி பேசிஸ்ல நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நடக்குது இல்லையா? மனம் எப்படி இருக்கணும், அந்த மனதை எப்படி பாதுகாக்கணும், எப்படி வச்சுக்கணும் அப்படின்றதுதான் இந்த டாபிக்ல நம்ம பார்க்க போறோம். சோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஒரு பக்தர் அம்மா கிட்ட கேக்குறாங்க, அம்மா நமக்கு இருக்க வேண்டிய சரியான மனநிலை என்ன? அதற்கு அம்மா சொல்றாங்க, அம்மா யாராவது ஒருவர் உன் மீது கோபப்பட்டால் உன்னுடைய மனதில் சமநிலை, உன்னுடைய மனதின் சமநிலை அதனால் பாதிக்கப்படாமல் இருப்பதிலும் பலமிழந்து போகாமல் இருப்பதிலும் கவனமாக இரு. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய மனம் வந்து சமநிலையா இருக்கணும். யாராவது உன்னை திட்டினாலோ வெறுத்தாலோ உன்னுடைய மனம் வந்து அதுல பாதிக்கப்படாம நீ பாத்துக்கணும். அதுல வந்து அந்த பாதிப்பை வந்து நீ உண்டு பண்ணக்கூடாது. ஐயோ நம்மளை திட்டாங்களே அப்படின்னு ஒரு மாதிரி வழியில போய் உட்கார்றது, வெறுக்கிறது, அந்த மாதிரி அந்த பாதிப்பை உன் மனசுக்கு கொண்டு வராத. பலமிழந்து போகாமல், மெயினா என்ன அப்படின்னா பலமிழந்து போகாமல். ஒருத்தவங்க நம்மளை திட்டாங்க அப்படின்னா அப்படியே நொந்து போயிடுறோம், அப்படியே நொந்து போய் ஒரு இடத்துல உட்கார்ந்துருவோம். அந்த மாதிரி பலம் இழக்காத. உன் மனசுக்கு இதெல்லாம் நீ வந்து இதெல்லாம் விட்டு கொடுத்துடக்கூடாது. உன் மனசு அப்படி பாத்துக்கணும்னு சொல்றாங்க. அப்புறம் சிலர் கூறுவார்கள், நான் ஒன்றுமே செய்யவில்லை, இருந்தாலும் அவர் என்னை திட்டினார், எனவே எனக்கு கோபம் வந்துவிட்டது. சில பேர் சொல்லுவாங்க, நான் ஒண்ணுமே செய்யலப்ப, என் மேல எந்த மிஸ்டேக்குமே இல்லை, அவங்க தான் திட்டினாங்க சொல்லுவாங்களா இல்லையா? அது உண்மையா கூட இருக்கலாம். சில பேர் வந்து எதுவுமே பண்ணிருக்க மாட்டாங்க. இப்ப ஆபீஸ்ல சில பேர் மிஸ்டேக்கே பண்ணாததுக்கெல்லாம் திட்டு வாங்குவாங்க, கரெக்ட் தானே? சோ பண்ணாததுக்கு கூட திட்டு வாங்கிருக்கலாம், இல்ல பண்ணிட்டு அதை ஒத்துக்காம இருப்பாங்க சில பேர். சோ அதுக்கு அம்மாவுடைய பதில் என்ன அப்படின்னா, இது போன்ற சூழ்நிலையில் நீ நான் எந்த விதமான தவறும் செய்யவில்லை என்றாலும் அவர் என்னை திட்டினார், அவர் திட்டியது எனக்கு தேவை, அதனால்தான் அவர் திட்டினார் என்று நினைத்து கொள்ள வேண்டும். அதாவது நம்மளுடைய மனம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்க ஒருத்தவங்க நம்மளை திட்டும் போது அந்த திட்டு எனக்கு தேவைதான், எனக்கு வேணும் தான், இந்த திட்டு எனக்கு வேணும் அப்படின்ற மனப்பான்மை வேணுமா? அவங்க ஏன் என்னை திட்டினாங்க, நான் ஒரு தப்பும் பண்ணலையே, எதுக்காக அவங்க என்ன அப்படி சொல்லலாம்? அந்த மாதிரி அந்த மனசு நினைக்கிறதுக்கு பதில் இவங்க திட்டினது எனக்கு தேவைதான், கரெக்டு தானே, கரெக்டு தானே, அவங்க சொன்னதுல ஒன்றும் தப்பு இல்லையே, இப்ப எனக்கு திட்டு ஆமா தானே, உண்மை தானே அப்படின்னு அத நம்ம ஏத்துக்கணுமா? ஏன் தெரியுமா? ஆக்சுவலி நானுன்ற தன்மையை அழிக்கிறதுக்கு இதெல்லாம் உதவும். ஒருத்தவங்க நம்மளை திட்டாங்க, ஏன் அம்மா அதை ஏத்துக்க சொல்றாங்க? ஏன்னா கண்டிப்பா நம்ம கிட்ட மிஸ்டேக் இருக்கும். மிஸ்டேக் இல்லாம நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். நிச்சயமா நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணா கூட அதுல ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கும், நிச்சயமா இருக்கும். அப்போ ஒருத்தவங்க நம்மளை திட்டும் போது நான் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, பண்ணிருக்கலாம், என்ன இப்ப அவங்களுக்கு கோபத்தையே உருவாக்கியிருக்கேன், கண்டிப்பா இப்ப ஏதோ ஒரு விஷயம் பண்ணி தானே உங்களுக்கு கோபத்தை உருவாக்கியிருக்கேன், அப்ப ஏதோ ஒண்ணு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நம்ம அந்த திட்டை வந்து எனக்கு இது தேவைதான், நல்லா திட்டுங்க திட்டுங்க எனக்கு தேவைதான் அப்படின்னா அந்த திட்டை ஆக்சுவலி நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, என் எனக்கு இது ஓகே. ஏன்னா இந்த திட்டு நம்ம வாங்கும் போது அந்த டைம்ல அந்த நானுன்ற தன்மை நம்மளுக்கு இழக்கும். புரியுதுங்களா? எல்லாத்துலயுமே பர்ஃபெக்டா இருக்கிறத விட ஒரு சின்ன புள்ளி, ஒரு சின்ன குறை இருந்தா கூட நல்லதுதான். ஏன்னா நானுன்ற தன்மை சுத்தமா வராது. நான் பண்ணிட்டேன் ஒரு சாதனையே இருக்காது. இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்றோம், அதை அதுல வந்து ஏதாவது ஒரு சின்ன குறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, ஐயோ அந்த குறையை கண்டுபிடிச்சிருவாங்களோ, ஆஹ் கண்டுபிடிச்சா நம்ம அவ்வளவுதான் அப்படின்ற மனப்பான்மையில இருந்தா கூட நானுன்ற தன்மை இருக்காது. யாராவது பாராட்டினா கூட என்னது பாராட்டுறீங்களா, அவ்வளவு பிடிச்சிருக்கா, அப்பா சந்தோஷம், அவ்வளவுதான் தோணுமே தவிர்த்து இந்த பெருமை, அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது, அந்த ப்ரௌடு, ரொம்ப அது பெருமையா நம்மளை வந்து உயர்த்தி நம்மளே பார்த்துக்கிட்டு நம்மளை ரொம்ப உயர்த்தி பார்க்கும்போது மற்றவங்களாம் நம்மளுக்கு கீழே தெரியற தெரிவாங்க, மற்றவங்களை தாழ்மையா பார்க்கக்கூடிய அந்த சூழ்நிலைலாம் அமையும். அதாவது நானுன்ற தன்மையை இழக்கிறதுக்கு நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருக்கு. அந்த வகையில இப்ப நம்ம சிம்பிளா சொல்ல அம்மா சொன்னதே சொல்லிடுவோம், யாராவது உங்களை திட்டுறாங்க அப்படின்னா எனக்கு இது தேவைதான் அப்படின்னு ஏத்துக்கங்க. அதனால மனம் உடஞ்சோ அதுல கவலைப்பட்டோ போக வேண்டாம். அடுத்தது அம்மா சொல்றாங்க, பிறகு கடவுளிடம், பகவானே நான் என்ன தவறு செய்தாலும் அவற்றை அருள் கூர்ந்து நீக்கிவிடு, என் தவறுகளை சரியான நேரத்தில் எனக்கு சுட்டி காட்டு, உனக்கு செய்ய வேண்டிய காரியங்களையே என்னிடம் ஒப்படைக்கவும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணுமா. அதாவது இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா முதல்ல கடவுள்கிட்ட போயிட்டு, இறைவா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன் போல, நீ என்னை மன்னிச்சிடு இறைவா, நான் ஏதாவது தப்பு பண்ணா எனக்கு உடனே சொல்லுங்க இறைவா, என் கண்ணுல வந்து இது பண்ணது தப்பு, உடனே என் கண்ணுல வந்து அதை நீங்க காட்டுங்க இறைவா, நான் எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலை உங்களுடைய வேலையா இருக்கணும், அந்த மாதிரி என்ன என்னை வந்து நீங்க வந்து என்ன அந்த நிலைக்கு என்னை உயர்த்துங்க இறைவா. அதாவது நம்ம கண்ட வேலைகள் செய்வோம், அந்த வேலை கடவுளுக்கு பிடிச்ச வேலையா இல்ல கடவுள் செய்ய சொன்ன வேலையா நம்ம யோசிக்கணும் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்ணும்போது. ஓகேவா? இப்ப நான் உபதேச அமிர்தம் இப்ப அருள்மொழி போடுறேன் அப்படின்னா நான் நினைச்சு நினைச்சு பார்ப்பேன், நம்ம இப்ப கடவுளுக்கு தானே வேலை செய்யறோம், அது உண்மையா தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்போ எனக்கு ரொம்ப திருப்தியா இருக்குப்பா. இப்ப நான் ஏன் இதை இது இதை மட்டும் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் கரெக்டா? ஏன்னா இதுலயே எல்லாமே வந்துருது. நான் ஏன் ஸ்பெஷலா ஃபர்ஸ்ட் எல்லாம் லா ஆஃப் அட்ராக்ஷன்ல நிறைய போடுவேன், இப்பெல்லாம் வந்து ஏன்னா இதுலயே எல்லாமே வந்துருதே, எனக்கு அதை ஸ்பெஷலா போகணும்னு எனக்கு விருப்பமும் இல்லாம போயிடுச்சு. இதுதான் எனக்கு பொக்கிஷம். இதை படிச்சு முடிச்சாலே இந்த இந்த ஜென்மம் நான் நிம்மதியா நிம்மதியா இருப்பேன். அப்படி எனக்கு ஒரு ஃபீல். ஒன்பது பாகம் இருக்கும் அந்த அருள்மொழி. நான் அன்னைக்கு கிருஷ்ணா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், கிருஷ்ணா கிருஷ்ணா நான் சாவறதுக்குள்ள இந்த ஒன்பது பாகத்தையும் நான் படிச்சிடணும் கிருஷ்ணா. டிங்குன்னு எனக்கு பல்லி சவுண்டு கேட்டுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப் ஏன்னா எனக்கு அதுதான் வேணும். நம்ம எல்லாருமே அதை பிரார்த்தனை பண்ணிக்கலாம், இறைவா இந்த பூமியில இருந்து நாங்க போறதுக்குள்ள அம்மா எழுதின இந்த ஒன்பது ஒன்பது பாகங்களையும், அதுல இது ஆக்சுவலி இது வந்து மூணாவது பாகம், ஃபர்ஸ்ட் செகண்ட் பாகத்தை ஒழுங்கா எழுதல போல் இருக்கு, அதனால ரிலீஸ் பண்ணல, தமிழ்ல ரிலீஸ் பண்ணல. அதனால அம்மா மூணாவது பாகத்துல இருந்து தான் வெளியிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, அந்த ஒன்பது பாகத்தையும் எப்படியோ அதுலயே வந்துடும், எல்லாம் கவர் ஆயிடும் ஒரு நம்பிக்கையில சொல்லுவோம். அதை மட்டும் நம்ம இந்த பூமியை விட்டு போறதுக்குள்ள எப்படியாவது இதை வந்து நம்ம படிச்சிடணும், தெரிஞ்சுப்போம். இதை படிச்சாலே வேதங்கள் எல்லாமே படிச்ச மாதிரியா. சோ அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க, சாஸ்திரங்களை படிக்கும் போது அது கரும்பு மாதிரி, அந்த சுவையை மட்டும் எடுத்துக்கிட்டு சக்கையை துப்பிடணுமா. சாஸ்திரங்களை படிச்சுட்டு நான் இப்படிதான் இருப்பேன்னு ஒத்த காலில் நிக்க கூடாது. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சில பேர் ரொம்ப சாஸ்திர சம்பிரதாயம் பார்ப்பாங்க. ஆ இப்படி பண்ணக்கூடாது, கடவுளுக்கு ஏத்துக்க மாட்டாங்க, இப்படி செய்யக்கூடாது. ஆக்சுவலி கடவுள் பக்தியா தான் ஏத்துப்பாங்க, கடவுள் ரொம்ப சாஸ்திரம்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஆனா மனிதர்கள் அதை எடுத்து பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அப்ப இதை படிச்சு நமக்கு தேவையானதை நம்ம அழகா எடுத்துக்கணும். இதுல அம்மா வந்து எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை சொல்லியிருக்கிறதுனால இதை அப்படியே ஏத்துக்கணும். ஸோ இப்ப அம்மா இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணணுமா. நம்ம சின்னதா ஒரு தவறு செஞ்சா கூட, இறைவா எனக்கு அதை சுட்டி காட்டுங்க இறைவா, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றத நம்ம கேட்கணுமா. கேட்டு நீங்க எனக்கு காட்டுங்க. அதே மாதிரி நான் செய்யற ஒவ்வொரு வேலையும் உனக்கானதா இருக்கணும் இறைவா. அது பரவாயில்ல, கம்பெனியில போய் ஒர்க் பண்ணா கூட இப்ப நீங்க நினைக்கலாம், நீங்க வந்து சூப்பரா வீட்டுல இருந்தே போடுறீங்க, நாங்களாம் கம்பெனில போய் ஒர்க் பண்றோம் தெரியுமா அப்படின்னு சில பேர் கவலைப்படுவாங்க. ஆக்சுவலி கம்பெனில ஒர்க் பண்றது நீங்க இறைவனுக்காக செய்யறீங்க, அந்த முதலாளிக்கா முதலாளிக்காக செய்யறேன்னு நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா, ஒரு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அந்த ஐடி பீப்புளால தான் இன்னைக்கு நான் பேசுறது உங்களுக்கு காதுல கேக்குது. ஆமாவா இல்லையா? கரெக்ட். ஒரு டெவலப்பரா ஒர்க் பண்றாங்க, ஒரு டெஸ்ட் ஒரு டெஸ்டிங்ல ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்களாம் அதை பண்ணதுனால தான் இன்னைக்கு நம்ம நிறைய ஆப் யூஸ் பண்ணி நம்ம பேசுற வார்த்தைகளை இன்னைக்கு உங்க காதுல கேட்கிற அளவுக்கு நடக்குது. அப்ப இறைவனுக்கு கருவியா தானே வேலை செய்யறாங்க. சோ நம்ம செய்யற ஒவ்வொரு செயலையுமே நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். இறைவா இது உன்னுடைய படைப்பு, இந்த கம்பெனில நீ தான் என்னை சேர்த்து விட்டுருக்க, உன்னை அன்றி இங்க ஒரு அணுவும் அசையாதுன்றாங்க. அப்ப இவ்வளவு பெரிய கம்பெனில நான் உட்கார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா நீ இல்லாம அது நடக்குமா? அப்போ நீ தான் நீங்க உட்கார வச்சிருக்க, அதனால நான் உனக்கு தான் வேலை செய்யறேன் அப்படின்னு இறைவன்கிட்ட நீங்களே சொல்லிடுங்க. எந்த வேலை செஞ்சாலும் இறைவா நான் உனக்காக தான் வேலை செய்யறேன், தயவு செஞ்சு நான் செய்யற வேலை கரெக்டா இருக்கா, அப்படி நான் வந்து தவறா ஏதாவது செஞ்சிருந்தேன்னா அதுல இருந்து தூக்கி என்னை சரியான வேலையில போட்டுரு இறைவா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தப்பிக்க முடியும்.
அப்புறம் அம்மா பாருங்க, கடவுள்கிட்ட இன்னொரு விதமா இதெல்லாம் சொல்றாங்க, பிரார்த்தனை எப்படிலாம் பண்ணணும்ட்டு. அதுல முக்கியமானது சொல்றாங்க, அருள் கூர்ந்து என்னை ஒன்றும் செய்யாமல் சோம்பேறியாக உட்கார வைத்து விடாதே. உனக்கு கெஞ்சி கேட்கிற இறைவா, என்னை சோம்பேறியா மட்டும் உட்கார விட்டுறாத இறைவா. எந்த வேலையாக இருந்தாலும் உன்னுடைய வேலையை எனக்கு தா, உன்னை நினைத்தபடியே அவைகளை செய்கின்றேன். என் குற்றம் குறைகளை மற்றவர்கள் எனக்கு சுட்டிக்காட்டும்படி செய். அவர்கள் அதை என் மனம் புண்படும்படி செய்தாலும் சரி, அல்லது அன்பான வழியில் செய்தாலும் சரி, அவர்கள் மீது விருப்போ வெறுப்போ கோபமோ தோன்றாமல் இருக்க அருள் செய் என பிரார்த்திக்க வேண்டுமா? யாராவது இப்படி பண்ணிருப்போமா? நல்லா நோட் பண்ணுங்க பாயிண்ட. என்ன சொல்றாங்கன்னா, மெயினானது, என்னுடைய தவறுகளை என்னை சுத்தி இருக்கிறவங்க சுட்டி காட்டும்படி அதை நீ பண்ணு. அவங்க என் மனசு புண்படுற வகையில அதை சுட்டி காட்டி சொன்னாலும் சரிதான், என்னை தடவி கொடுத்து தட்டி கொடுத்து தப்பா பண்ணிட்டப்பான்னு சொன்னாலும் சரிதான், ஆனா நான் செய்யற தவற எனக்கு நீ சொல்லிடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணுமா? பா அம்மா எவ்வளவு அழகா சொல்லித்தராங்க பாருங்க. அம்மா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே குருன்றாங்க, எல்லாரையும் குருவா பார். அது தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ, அறிவு இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ, எல்லாரையும் குருவா பாரு. ஏன்னா எல்லாரையுமே இயக்கிறது இறைவன் தான். இறைவனே கதின்னு வாழும்போது உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயமும் உன்னை சுத்தி நடக்கிற எல்லா விஷயமும் இறைவன் பண்றதுதான். இப்பதான் எனக்கு தெரியுது என் வீட்டுல எனக்கு எதுக்கு ரைடு விழுந்துகிட்டே இருக்குன்னு எனக்கு இப்பதான் புரியுது. எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்குள்ள இறங்கி பேசுறதே அம்மாவா இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இப்பதான் நோட் பண்றேன். நீ தானே அம்மா, நீ தானே, எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா என் ஹஸ்பண்ட் திடீர்னு வருவாரு, ஏன் கத்துவாருன்னே தெரியாது, திடீர்னு கத்துவாரு, எனக்கு கோவம் வந்துடும். இப்பதான் எனக்கு தெரியுது அது அவரு கத்தல, ஏன்னா அவரோட கேரக்டர் அப்படி கிடையாது, ரொம்ப அமைதி, யாரையுமே எதுவுமே சொல்ல மாட்டாரு. பட் இந்த அம்மா வந்ததுல இருந்து தான், என் குரு வந்ததுல இருந்து தான் இந்த விஷயம் நடக்குது. அப்ப எனக்கு புரிஞ்சிருச்சு, என் அம்மா தான் கத்துறான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் தப்பு பண்றேன்ல, நான் பண்றேன், நான் பண்ணாம இல்லையே. கண்டிப்பா மிஸ்டேக் இருக்கும், நிச்சயமா இருக்கும். நம்ம வீடை கிளீன் பண்ணா கூட நிச்சயமா என் எண்ணத்தளவுல கூட மிஸ்டேக் இருக்கலாம். நான் அப்பா கிளீன் பண்ணி முடிச்சிட்டேன்டா சாமி, யாருமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணல, நான் ஏதாவது நினைச்சிருக்கலாம், ஒரு ஒரு வெறுப்பா இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணத்துல கூட எனக்கு மிஸ்டேக் இருந்திருக்கலாம். நிச்சயமா நான் வந்து தவறு பண்ணாதவன்னு சொல்லவே முடியாது. அப்போ அப்போ எனக்கு ஒரு ரைடு விழுது அப்படின்னா அம்மா பிரார்த்தனை பண்ண சொல்றாங்க பாருங்க, அவனை இன்னும் திட்டும்படி என்கிட்ட பிரார்த்தனை பண்ணடி, அவனை இன்னும் என்கிட்ட திட்டுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுன்னு கேட்கிறான். எப்படி இருக்கு பாருங்களா அம்மா சொல்லி கொடுக்கறது. இன்னும் திட்டு, இன்னும் என்னை சுத்தி இருக்கவங்க நல்லா திட்டுங்க. ஏன் அப்படின்னா அப்பதானே என்னுடைய தவறு எனக்கு தெரியும். நம்ம நினைக்கிறோம் நான் ஒரு தப்பும் பண்ணல, ஏன் திட்டுறாங்க? நானே நினைப்பேன், எனக்கு என்ன சப்போர்ட் இருக்கு, எனக்கு யாரு ஹெல்ப் பண்றாங்க, நான் பாட்டுக்கு சமைக்கிறேன், குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கிளப்புறேன், வரேன், வீடியோ போடுறேன், வீட்டை பெருக்கிறேன், எனக்கு வீட்டுல ஆள் கூட இல்லை, எல்லா வேலையும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், நம்ம ஹஸ்பண்ட் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாங்களே. ஆக்சுவலி பாருங்களேன், இப்ப எனக்கு இப்ப கூட எப்படி வருதுன்னா, ஆஹ் அது உண்மைதானேன்னு வருது. பட் அம்மா என்ன சொல்றா, நீ தானே கடவுளை அடையணும்னு ஆசைப்படுற, நீ தானே நான் என்ற தன்மை இழக்க ஆசைப்படுற, அப்புறம் என்ன, உன்னை சரியான இடத்துலதான் போட்டிருக்க, செய்யே செய்ய எல்லாத்தையும் கத்துக்க, ஏன் உன்னால ஹேண்டில் பண்ண முடியாதா அப்படின்னு அம்மா கேக்குற. நீ என்ன அப்படின்னா அப்பா அப்பா டக்குற வேலை செய்யற, ஒரு வீட்டுல இருக்கிற வேலைக்கு இவ்வளவு குத்தம் கண்டுபிடிப்பியா அப்படின்னு இப்ப அம்மாவே என்ன கேக்குற மாதிரி இருக்கு. அப்ப அம்மா என்ன சொல்றாங்க, சுத்தி இருக்கிறவங்க நம்ம தவற சுட்டி காட்டி பேச சொல்லி பிரார்த்தனை பண்ணணுமா. எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு பாரு, எவ்வளோ பெரிய விஷயம் இல்ல. கிருஷ்ணா கிருஷ்ணா பாருங்க, இப்ப சொல்றாங்க, இதுவே ஒரு பக்தனின் ஒரு உண்மையான சாதகனின் பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். சோ ஒரு சாதகன் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ் பண்றவங்க, பக்தன் அப்படின்னா ஆஹ் ரெண்டும் ஒண்ணுதான். அவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்லயே மூழ்கி இருப்பாங்க, பக்தன் வந்துட்டு வேலைக்கு குடும்பம் எல்லாம் இருக்கும், அதனால பக்தியிலேயே மூழ்கி இருப்பாங்க. ஓகேவா? சோ அம்மா சொல்றாங்க, இவங்க வந்து இந்த ரெண்டு பேரும் உண்மையா கடவுள்கிட்ட இதை தான் பிரார்த்தனை பண்ணணுமா. நேத்து நான் வேற ஒரு விஷயம் பிரார்த்தனை பண்ணேன், மம்மி பேசாம என் ஹஸ்பண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டு விட்டுறேன், நான் பாட்டு ஜம்முன்னு இருப்பேன். இன்னைக்கு பாருங்க அம்மா இந்த புக்ல உடனே பதில் சொல்லிட்டா, மவளே மரியாதையா என்கிட்ட பிரார்த்தனை பண்ணு, இன்னும் என்னுடைய தவறுகளை சுட்டி காட்டி சுட்டி காட்டி சுட்டி காட்டி திட்ட சொல்லு, அப்பதான் நீ உருப்பிடுவேன்னு சொல்றாங்க அம்மா. கரெக்ட் தானே? இப்போ நம்மளுடைய சத்குரு நம்ம கூட அவங்க உள்ளுக்குள்ளதான் இருக்காங்க, பட் கண் ரீதியா அவங்க இல்ல, நம்ம பார்க்க முடியல இல்லையே, எப்பயா தானே போய் பாக்குறோம், அந்த டைம்ல ரொம்ப பேச முடியாது, ஹக் பண்ணிட்டு அனுப்பி விட்டுருவாங்க. அப்போ அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களை வச்சுதான் இந்த வார்த்தைகளை சொல்ல. எனக்கு தெரியும் யாராவது நம்மள ஏதாவது பேசினாலே இவதான் ஆக்டிவேட் பண்ணி பேச வைப்பான்னு எனக்கு தெரியும், அம்மாவையே பேச வைப்பாங்க. ஆனா நான் சில சமயங்களை ரியலைஸ் பண்ணியிருக்கேன், யாராவது என்ன திட்டினா அவங்க சொல்றது சரிதானே, நம்ம என்ன அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கிற பண்ணியிருப்போம் அப்படின்னு தோணி இருக்கு. ஆனா வீட்டுல இருக்கிறவங்க திட்டினா மட்டும் நம்மளுக்கு வந்து அப்படியே காண்டாச்சு. பட் இப்ப அம்மாவே சொல்லிட்டாங்க பிரார்த்தனை பண்ணுன்றாங்க, அதுக்கு பிரார்த்தனை பண்ணணுமா? எல்லாரும் சேர்ந்து இப்ப பிரார்த்தனை பண்ணலாமா? யாருக்கு தைரியம் இருக்க வாங்க பிரார்த்தனை பண்ணலாம். அம்மா எங்களுடைய குருவே சத்குரு மாதா ஸ்ரீமாதா அமிர்தானந்தமயி தேவி அம்மா, நாங்க ஏதாவது சின்ன தப்பு பண்ணாலும் சரி, நிறைய பண்றோம், அப்புறம் இங்க இருந்து சின்னதுன்னு கேட்கறது உனக்கு தான் தெரியுமே, அவ்வளோ தவறுகள் பண்றோம் தான், இருந்தாலும் சின்ன தவறு பண்ணா கூட எங்களுக்கு அதை சுட்டி காட்டுங்க, எங்களை சுத்தி இருக்கிறவங்களை வச்சு சுட்டி காட்டுங்க. சுட்டி காட்டி அதை சுட்டி காட்டுறது மட்டும் இல்ல, அதை நாங்க திருத்திக்கிட்டு அதை திரும்ப சரியா பண்ணக்கூடிய மனநிலையை முதல்ல நீங்க எனக்கு கொடுக்கணும்.
ஓகேவா? அவங்க திட்டிக்கிட்டே இருக்கிறது பெருசு இல்ல, நாங்க அதை ஏத்துக்கிட்டு அதன் வழி சரியா நடந்துக்க கூடிய ஒரு மனநிலைய, மனப்பக்குவத்தை எங்களுக்கு கொடுங்க. ஓகே, இப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், மேம் அதெல்லாம் ஓகே தான், சாமியே கும்பிடக்கூடாதுல்ல எங்களை வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க, ஆஹ் கடவுளுடைய போட்டோ தூக்கி உடைக்கிறாங்க, ஏன்னா என் வீட்டுல அது நடக்கும், அப்ப அதுக்கெல்லாம் என்ன பண்றது? இறைவனுடைய அனுமதியின்றி ஒரு அணுவும் அசையாதான். அப்ப இறைவனுடைய போட்டோவை தொட்டு உடைக்கிறது மட்டும் நடக்குமா? அதுவும் அவங்களுடைய விருப்பப்படியே நடக்கிறது என்று அவங்க கிட்ட விருப்போ வெறுப்போ காட்டாம அந்த சமயத்துல இறைவனை கட்டி பிடிச்சி மனசுல இருக்கிறத பேசுங்க. இறைவன் அதற்கான அந்த சூழ்நிலையை திரும்ப மாத்தி அமைப்பாங்க. அவ்வளவுதான். அப்படி வேணா பண்ணிக்கலாம். இன்னும் அம்மா சொல்றாங்க பாருங்க, நாம் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்குள்ளும் இறைவனை அல்லது தூய ஆத்மாவை காண்பதற்கு முயல வேண்டுமே தவிர அரக்கர்களையோ கொடியவர்களையோ காணக்கூடாது. மற்றவர்களிடம் அரக்கத்தனத்தையும் கொடுமையையும் நீங்கள் பார்த்தால் அந்த கொடிய சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விழுங்கிவிடும். கடைசியில் நீங்களும் அவர்களைப் போலவே ஆகிவிடுவீர்கள். சோ ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற இறைவனையும் அந்த நல்ல ஆத்மாவை தான் நம்ம வந்து அதிகமா வெளிக்காட்டணுமே தவிர்த்து நம்மளுடைய கோபம், அகங்காரம், ஆணவம், வெறுப்பு இதெல்லாம் வெளில கொண்டு வராதீங்க. இதெல்லாம் ராட்சசன், இதெல்லாம் வந்து ஒரு கொடியவன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க, அரக்கன்னு அம்மா சொல்றாங்க. சோ உனக்குள்ள இருக்கிற அந்த அரக்க குணத்தெல்லாம் வெளில காட்டாத, கடவுள் தன்மை இருக்குல்ல அந்த தன்மையை வெளில காட்டுன்றாங்க. பிளஸ் உனக்கு உன்கிட்ட மத்தவங்க பேசுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருக்கிற நல்ல குணத்தை நீ காணணுமே தவிர்த்து அவங்களுக்குள்ள இருக்கிற அரக்கத்தனத்தையும் கொடுமைத்தனத்தையும் நீ அடிக்கடி அதிகமா பாத் பாக்குற அப்படின்னா அவங்களுடைய சக்தி உன்னை விழுங்கிடுமா, அப்புறம் நம்மளும் அவங்கள மாதிரியே மாறிடுவோமா. சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க உன்னை திட்டினா கூட அது உனக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோ, உனக்கு நல்லது. பட் அவங்க ஜட்ஜ் பண்ணாத, அவங்க கெட்டவங்க நல்லவங்க அதெல்லாம் ஜட்ஜ் பண்ணாத. அவங்க திட்டுறது உன்னை மாத்திக்கிறதுக்கு. சோ உனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி நினைச்சுக்கோ. அவங்களை எப்படி பார்க்கணும், அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற நல்ல குணத்தை பார்க்கலாம். இல்ல உங்களுக்கு பார்க்க பிடிக்கலன்னா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே வெயிட் பண்ணுங்க. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அவங்களை வெறுக்கிறதோ, ச்சீ அவன் போய் என்ன திட்டான் பாரு, அவன் கட்டக்கிறான் அப்படின்னு அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தேவையில்லாத குணங்களை நீங்க அதிகமா நோட் பண்றீங்க அப்படின்னா நீங்களும் அதுவாவே மாறிடுவீங்களாம். கரெக்டு தானே? எல்லா லா ஆஃப் அட்ராக்ஷன் இதுலயே வருது பாருங்க. இன்னும் அம்மா சொல்றாங்க, பாப்போம் என்னன்ட்டு பாருங்க. அம்மா மெயின் பாயிண்ட் சொல்றாங்க, குழந்தைகளே இது நமது வழி அல்ல. இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறது நம்மளுடைய சரியான வழி இல்ல, இது நம் வழி அல்ல. தீமையை வெறுக்க வேண்டும், தீமை செய்பவர்களை வெறுக்க கூடாது.
சோ ஒரு நபரை வெறுக்காதீங்க, அவங்க பண்ற தீய செயல்களை வேணா நீங்க வந்து வெறுக்கலாமே தவிர்த்து அந்த நபரை வெறுக்காதீங்க. யாராவது சிலர் ஆணவக்காரர்களாகவும் சுயநலக்காரர்களாகவும் இருந்தால் அந்த ஆணவத்தையும் சுயநலத்தையும் வெறுக்கலாமே ஒழிய அந்த நபரை வெறுக்காதீர்கள். இது முடியுமா என்று நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் உண்மையாக முயற்சி செய்தால் இது நிச்சயம் முடியும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. நம்ம சிம்பிளா பார்க்கலாமே. இப்போ உங்க குடும்பத்தை எடுத்துக்கோங்க, உங்க அப்பா அம்மா உங்க கூட பிறந்தவங்கன்னு எடுத்துப்போம். ஆஹ் சின்ன வயசுல எடுத்துப்போம். இப்ப கூட நமக்கு அவங்க மேல நிறைய வெறுப்பு வரலாம். பட் ஒரு சின்ன குழந்தைய நம்ம விளையாடிட்டு இருக்கும்போது நம்ம தம்பியையோ தங்கச்சியோ நிறைய நம்மள சண்டை போட்டிருப்போம், அடிச்சிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம்னா நம்மளால தாங்க முடியாது. ஓடி வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா நம்மளோட ரத்தம் அது நம்மள நம்மள மீறி அது வந்து பட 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 படபடன்னு ஆயிடும். கரெக்டா? அவங்கள வந்து நம்ம வந்து இவங்க நாசமா போயிடும் நம்ம நினைக்க மாட்டோம். பட் சில பேர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த மாதிரி நினைக்கிறவங்க இருக்காங்க. ஆனா நான் ஒரு நம்ம ஒரு உண்மையான கருத்து எடுத்துப்போம். ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்க, ஒரு அம்மா வந்து ஒரு பிள்ளைய வந்து இவன் செத்து போயிடணும்னு நினைக்க மாட்டாங்க, இவன் நாசமா போகணும்னு நினைக்க மாட்டாங்க. பையனே வெறுத்தாலும் அவங்களுக்கு மனசு கஷ்டம். அந்த குணத்தை தான் அவங்க வெறுப்பாங்களே தவிர்த்து அந்த பையனை வெறுக்க மாட்டாங்க. என் பையன் இப்படி கிடையாது தெரியுமா, அவன் இப்பதான் இப்படி பேசுறான், அவன் அப்படி கிடையாது, அவன் ஏன் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அந்த அன்பு. அந்த மாதிரி அம்மா சொல்றாங்க, நீ எப்படி உன் கூட பிறந்தவங்களே உன் அம்மா அப்பாவையே பாக்குறியோ அதே மாதிரி இந்த உலகத்தை பார்க்கணும். அப்படி பார்த்தா மட்டும்தான் யாராவது உன்னை திட்டுனா கூட சரி இது நம்ம அக்கா, நம்ம அம்மா, நம்ம அண்ணன், நம்ம கூட பிறந்தவங்க தானே, ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்கள வெறுக்க மாட்டீங்க. அவங்க செயலை வேணா உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். சோ முதல்ல சகோதரத்துவத்தோட பார்த்தாதான் இது வரும், இல்லைன்னா வராது. சோ அம்மா சொல்றாங்க, நீங்கள் உண்மையாக முயற்சி செய்தால் இது நிச்சயம் முடியும்ன்றாங்க. கடவுளே சொல்லிட்டாங்க, நீ முயற்சி செஞ்சு பாரு, அது முடியும்ன்றாங்க. முயற்சி செய்யலாமா, ட்ரை பண்ணலாமா? நான் வேற இப்படி கேட்டுட்டேன்னா இப்ப அம்மா பாத்துக்கிட்டே இருக்கா, வாடி உனக்கு வச்சுக்கிறேன், இதோ ரெண்டு லிஸ்ட் பின்னாடி வந்துகிட்டே இருக்குன்னுவாங்க. இப்படிதான் நம்ம பேசுவோம். நம்ம பேசுறதெல்லாம் நம்ம லைஃப்ல வந்து அம்மா வந்து அப்பப்ப தூக்கி போட்டு வேற பாக்குறாங்க. என்னமோ படிச்சு சொன்னியே யூடியூப்ல, வா அதோ இப்போ ஒருத்தன் வந்திருக்காங்க உனக்கு கழுவி கழுவி ஊத்துறதுக்கு, எப்படி பிஹேவ் பண்ற நான் பாக்குறேன்னு உட்காந்து வேடிக்கை பாப்பா. சிரிப்பு தான் வருது. இப்ப அம்மா என்ன சொல்றாங்க பாருங்க, ஒரு மகன் குடிக்காரனாகவோ அல்லது போதை பொருளுக்கு அடிமையாகவோ ஆகிவிட்டால் அவனது பெற்றோர் அவன் குடிப்பதையும் போதை பொருள் உபயோகிப்பதையும் வெறுப்பார்கள். ஆனால் தனது மகனை வெறுக்க மாட்டார்கள். உண்மையில் அப்படிப்பட்ட பிள்ளைகளிடம்தான் பெற்றோரின் அன்பு அதிகமாகிறது.
அது போலவே மற்றவர்கள் கெட்டவர்களாக இருந்தாலும் அவர்களிடமும் அன்பு காட்ட முயல வேண்டும். அப்பா அம்மா எப்படி சொல்றாங்க பாருங்களேன். அதாவது ஒரு பையன் குடிக்கிறான், போதையா இருக்கான் அப்படின்னா அந்த குடி பழக்கத்தை தான் அவங்க வெறுப்பாங்களே தவிர்த்து தன்னுடைய குழந்தையை வெறுக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா அது தாய் பாசம், தாய் பாசம் பாருங்க. அந்த மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த டைம்ல தான் அவன் மேல இருக்கிற அன்பே அதிகரிக்குமா. என் புள்ள இப்படி போறானே, என் புள்ள இப்படி குடிச்சு வீணா போறானே அப்படின்னு அவன் நல்லா இருந்தா கூட அவனை வந்து ஹாய் பையா நல்லா இருக்கேப்பா அப்படின்னு கூட விட்டுடலாமா. ஆனா அவன் தப்பான ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதுல அவன் இருக்கும்போது தான் இன்னும் வேதனையா இருக்குமா, இன்னும் அவன் மேல அன்பு அதிகரிக்குமா. அம்மா என்ன தெரியுமா சொல்ல வராங்க, உன்னை யாராவது திட்டினாங்க அப்படின்னா அவங்க மேல அன்பு தான் உனக்கு வரணுமே தவிர்த்து கோவம் வரக்கூடாதுன்றாங்க. ஆல்ரெடி இதுவே எப்படி மாத்துறதுன்னு தெரியல. அம்மா சொல்றாங்க பாருங்க, ஆக்சுவலி அந்த மாதிரி இருக்கிறவங்க மேலதான் அன்பு அதிகரிக்குமா. எப்படி சொல்றாங்க பாருங்களேன். இதெல்லாம் நம்மளுக்கு எப்ப நம்ம எப்ப இதெல்லாம் நம்ம கத்துக்கிட்டு எப்ப இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறது, அம்மா தான் பிச்சை போடணும். அடுத்தது பாருங்க, நாம் கொண்டிருக்க வேண்டிய சரியான மனநிலை என்னவென்றால் வாழ்வில் ஏற்படும் ஒவ்வொரு குறிப்பிட்ட சூழ்நிலைகளையும் சரியான கண்ணோட்டத்துடன் புரிந்து கொள்வதும் விவேகத்தை பயன்படுத்தி அதற்கு ஏற்ப நடந்து கொள்வதும் ஆகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சோ கடைசியா நான் என்ன சொல்றேன் அப்படின்னு நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சூழ்நிலையும் சரியா ஹேண்டில் பண்ணு, அது சரியான கண்ணோட்டத்துல பாரு. அதாவது சில பேர் இருப்பாங்க, நான் நல்ல வேலையில இல்ல, என்ன எனக்கு இந்த குடும்பம் பிடிக்கல, தெரியாம இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டேன், குழந்தைய பெத்து விட்டு என்ன பண்றேன்னு தெரியல. முதல்ல அதெல்லாம் இல்ல, என்ன கொடுத்துருக்கு அதை சரியான கண்ணோட்டத்துல பாரு. எனக்கு இதுதான் சரி, எனக்கு சரியா தான் கொடுத்துருக்காங்க, அதை முதல்ல அக்செப்ட் பண்ணுன்றாங்க. அம்மா என்ன சொல்றாங்க, அந்த சூழ்நிலைய சரியான கண்ணோட்டத்துல பாரு அப்படின்னா முதல்ல அக்செப்ட் பண்ணு, அது கரெக்டா பாரு, எதுவுமே உனக்கு தப்பா நடக்கல, இதான் கிடைச்சதை வச்சு எப்படி பொழைக்கலாம்னு முதல்ல யோசி. அது மட்டும் இல்லாம விவேகத்தோடு புத்திசா புத்திசாலித்தனமா, நல்லா விவேகத்தோடு புத்திசாலித்தனமா அதற்கு ஏற்றார் போல நடந்து கொள்ளுன்றாங்க. இப்போ ஒரு சூழ்நிலையே சரியில்லை, அங்க கெட்டதுதான் நடக்குதுன்னு உனக்கு தெரியுது, அந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும், புத்தியை யூஸ் பண்ணணுமா, விவேகத்தோட நம்ம யூஸ் பண்ணணுமா. ஓகே, அந்த அந்த சூழ்நிலையை நம்ம கையால கத்துக்கணும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. சோ இருக்கிறத அக்செப்ட் பண்ணி அதை சரியா பாரு. சூழ்நிலை சரியில்லாலும் அதை விவேகத்தோட அதை எப்படி கையாளுறதுன்னு யோசி. ஒரு ஒரு கஷ்டமே உங்க வீட்டுக்கு வந்துருச்சு, என்ன பண்ணி அந்த கஷ்டத்தை தீர்க்கலாம், அதை விவேகத்தோட நீ முயற்சி செய்யின்றாங்க. இப்படிதான் ஒரு மனநிலை இருக்கணுமே தவிர்த்து முதல்ல அக்செப்ட் பண்ணு, அதை சரியா பாரு, அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு உன்னுடைய விவேகத்தை பயன்படுத்துன்றாங்க. இதான் நம்மளுடைய மனநிலை, இப்படிதான் இருக்கணுமா.
சூப்பர்ல. ஸோ அம்மாக்கு எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லுவோம். அம்மா மிகப்பெரிய ஒரு ரொம்ப நுணுக்கமான விஷயங்களை எங்களுக்கு அழகா சொல்லியிருக்கீங்கம்மா, ரொம்ப நன்றி. படிக்கிறது பெருசு கிடையாது, இதை எக்ஸ்பிளைன் பண்றது பெருசு கிடையாது, அதன்படி நடந்துக்கணும் அதுதான் பெருசுன்னு எப்பவுமே சொல்லுவேன். ஸோ அதனால அம்மா தாயே நீங்க தான் அந்த நல்ல குணத்தை எங்களுக்கு கொடுக்கணுமா, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, அந்த நல்ல குணத்தை எங்களுக்கு கொடுங்கம்மா. ஓம் அமிர்தேஸ்வரமா, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே. மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.